Karur சம்பவத்தில் பரபரப்பான ஒரு தீர்ப்பை இன்னைக்கு உச்சநீதிமன்றம் வழங்கியிருக்கிறது. திரு விஜய் அவர்கள் இந்த விசாரணையை cbi விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வழக்கை உச்சநீதிமன்றத்தில் தொடுத்திருந்தாங்க. இந்த வழக்கு இன்னைக்கு விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டு அதனுடைய தீர்ப்பும் இன்னைக்கு காலையில் பதினோரு மணி அளவில் வெளியாகி இருக்கு. cbi விசாரிக்கலாம் அப்படின்னு சொல்லி உச்சநீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியிருக்கு. பரபரப்பான ஒரு தீர்ப்பை. விஜய்க்கு சாதகமாக அமைந்த அந்த கேள்வியும் பதிலும் என்ன, அரசு தரப்புல இருந்து என்னென்ன வாதங்கள் வைச்சாங்க அப்படிங்கிறத இந்த வீடியோல நம்ம பார்க்கலாம். இந்த வழக்குல தமிழக அரசு வைத்த வாதம் என்ன அப்படின்னு சொன்னா, பலியான அந்த சிறுவனுடைய தந்தையின் வலியை நாங்க உணர்ந்து தான் இருக்கிறோம். அது மட்டும் இல்லாம சிறப்பு அதிகாரியாக நியமித்தது தமிழக அரசு இல்லை, உயர்நீதிமன்றம் தான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வாதத்தை தமிழ்நாடு அரசு வச்சது. அஸ்ரா கர்க் என்ற மூத்த அதிகாரி தான் சிறப்பு விசாரணை குழுவினுடைய அதிகாரியாக செயல்பட்டு வருகிறார். இந்த அதிகாரி cbi போன்ற மத்திய விசாரணை அமைப்புகளில் பணியாற்றியவர், சிறந்த அதிகாரியாக இருந்து கொண்டிருக்கக்கூடியவர். எனவே இவருடைய விசாரணையை தொடரலாம் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாடு அரசு வாதம் வச்சாங்க. தன்னுடைய மகனை இழந்து இங்கு நிற்கக்கூடிய அந்த தந்தையினுடைய வலி மட்டுமல்ல, இந்த சம்பவத்துல பாதிக்கப்பட்டவர்களுடைய அனைவரின் வலியையும் நாங்கள் அறிந்திருக்கிறோம். அதே வேளையில தான் பாதிக்கப்பட்டுள்ளேன் என்ற இந்த ஒரு காரணத்தின் அடிப்படையை கொண்டு மட்டும் cbi விசாரணைக்கு மாற்ற அனுமதிக்க கூடாது. ஏனெனில் கள நிலவரங்கள் அனைத்தையும் அறிந்தவர்கள் தமிழ்நாடு அதிகாரிகள். எனவே ஒரு சிறந்த அதிகாரியின் தலைமையில் அமைக்கப்பட்ட அந்த சிறப்பு விசாரணை குழுவில் இந்த சம்பவம் தொடர்பாக விசாரணையை தொடர வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாடு அரசு வாதத்தை முன் வச்சாங்க. அதை போல கேள்வியாக உச்சநீதிமன்றம் கேட்ட கேள்வி என்ன அப்படின்னு சொன்னா, நான்கு மணி நேரத்தில் பிரேத பரிசோதனை செய்தீர்களா அப்படின்னு ஒரு கேள்வியை வைக்கிறாங்க. பிரேத பரிசோதனைக்கு எத்தனை பேர் நியமிக்கப்பட்டார்கள் என்ற உச்சநீதிமன்றம் தமிழக அரசிடம் கேள்வி எழுப்பி இருக்கிறது. இதற்கு தமிழ்நாடு அரசு அளித்த பதில் என்ன அப்படின்னு சொன்னா, இந்த சம்பவத்தை தொடர்ந்து பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. உடனடியாக பிரேத பரிசோதனை செய்ய கலெக்டர் அனுமதி அளித்தார். முதல்வர் வந்ததும் அருகிலுள்ள மருத்துவமனைகளில் இருந்து மருத்துவர்கள் வரவழைக்கப்பட்டார்கள். அங்கே அதற்கான கட்டமைப்பு இருந்தது. அதனால் உடனடியாக பிரேத பரிசோதனையை மேற்கொண்டோம். அருகே உள்ள மருத்துவமனைகளில் போதிய கட்டமைப்பு இருந்தது என்று தமிழக அரசு இந்த கேள்விக்கு பதிலளிச்சாங்க. மாநில அரசின் ஒப்புதல் இல்லாமல் ஒரு விசாரணையை சிபிஐக்கு மாற்றுவது கூட்டாட்சிக்கு எதிரானது அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாடு அரசு ஒரு வாதம் வச்சாங்க. வழிகாட்டு நெறிமுறைகள் கோரிய வழக்கில் மதுரை அமர்வு எந்த உத்தரவும் பிறப்பிக்கப்படவில்லை. சென்னை அமர்வு இதனை விசாரிப்பதை மேற்கோள் காட்டி அங்கு முறையீடு செய்ய அறிவுறுத்தியது. அதன் அடிப்படையிலேயே உத்தரவுகள் பிறப்பிக்கப்பட்டன. உயர்நீதிமன்றம் தான் சிறப்பு விசாரணை குழுவை அமைத்துள்ளது. குழுவில் உள்ள அதிகாரிகளை சந்தேகிக்கப்பட எந்த காரணமும் இல்லை. கோர்ட்டு தான் அஸ்ரா கார்க் என்ற அந்த அதிகாரியை நியமித்தது. தமிழ்நாடு அரசுக்கும் அந்த அதிகாரியை நியமிச்சதுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாடு அரசு இந்த கேள்விக்கு பதிலாக அந்த வாதத்துக்கு பதிலளிச்சாங்க. தவெக தரப்புல இருந்து முன் வச்ச வாதம் என்ன அப்படின்னு சொன்னா, கரூர் சம்பவத்துல அந்த விசாரணையை நாங்க தடுக்கல, ஆனா உச்ச நீதிமன்றம் ஒரு முன்னாள் நீதிபதியை நியமிச்சு இந்த விசாரணையை தொடரணும் அப்படின்னு தான் நாங்க விரும்புறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து ஒரு வாதத்தை முன் வச்சாங்க. அதே மாதிரி தவெக சொல்லக்கூடிய இன்னொரு வாதமாக, தமிழ்நாடு அரசு அமைத்துள்ள சிறப்பு புலனாய்வு குழு மீது எங்களுக்கு நம்பிக்கை இல்லை, எங்கள் தரப்பில் விளக்கமே கேட்காமல் உயர்நீதிமன்றத்தின் கருத்துக்கள் முன்வைக்கப்பட்டுள்ளன. கரூரில் இருந்து போலீசாரின் கட்டாயத்தால் விஜய் வெளியேற்றப்பட்டார். பரப்புரை பேருந்தின் அருகே நிறைய வாகனங்கள் வந்தபோது ஒரு வாகனத்தில் மோதியுள்ளது. இதை பற்றி முறையாக விசாரிக்க நீதிபதி தலைமையிலான எஸ்ஐடி தேவை. இதனால் ஓய்வு பெற்ற உச்சநீதிமன்ற நீதிபதி ஒருவரின் மேற்பார்வையில் ஒரு சிறப்பு விசாரணை குழுவை உச்சநீதிமன்றம் அமைக்க வேண்டும் என்று தவெக தரப்பு அந்த வாதத்தை முன் வச்சாங்க. இந்த வாதத்தை ஏற்றுக்கொண்ட உச்சநீதிமன்றத்தினுடைய நீதிபதி இன்னைக்கு cbi விசாரணைக்கு உத்தரவிட்டிருக்கிறாரு. இதுவே இந்த வாதமே வந்து தவெகவுக்கு அவர்கள் கோரிய அந்த cbi விசாரணைக்கு உச்சநீதிமன்றம் உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கு. இந்த வழக்கினுடைய தீர்ப்பு இன்னைக்கு பத்து ஐம்பதுக்கு பரபரப்பாக வெளியிடப்பட்டது. அதுல உச்சநீதிமன்றத்தினுடைய அந்த நீதிபதிகள் சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னு சொன்னால், உச்சநீதிமன்றத்தினுடைய முன்னாள் நீதிபதி அஜய் ரஸ்தோகி அப்படிங்கக்கூடியவர் கொண்ட அந்த அவருடைய தலைமையில மூன்று பேர் கொண்ட ஒரு ஆணையத்தை நியமிச்சிருக்கு உச்சநீதிமன்றம். இனி அவர்களும் வந்து இந்த வழக்கை எடுத்துக்கொண்டு விசாரிப்பார்கள். அதாவது விஜய் அவர்களுடைய தரப்புல இருந்து சொல்லப்பட்ட cbi விசாரணை வேண்டும் அப்படின்னு சொன்ன அந்த வழக்கை உச்சநீதிமன்றம் எடுத்துக்கொண்டு அஜய் ரஸ்தோகி மூலமாக இனிமே வந்து அவர்களும் இந்த வழக்கை விசாரிப்பாங்க அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது.